பழையகோட்டை சண்முக மாமா அவர்களால் இப்பொழுது இங்கு பயின்ற வள்ளி தெய்வத்துக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி இனிதே துவங்கியுள்ளது.
நானும்
அடுத்ததாக நமது Kandha Sasti கலைக்குழுவின் அருமை ஆசிரியர் நந்து மச்சான் அவர்களால் இப்பொழுது அடுத்த சிறுமிக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
சட்டை கொஞ்சம் தூக்கடா. ம் போது போது. அங்கே பாரு, இங்கே பாரு.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், மச்சான் உடையான் மரணத்துக்கு அஞ்சான் என்ற சொத்துக்கேற்ப நமது Kandha Sasti கலைக்கு சிறப்பு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் செந்தில் மச்சான் அவர்களால் இப்பொழுது அடுத்த சிறுமிக்கு மிகச்சிறப்பான முறையிலே அருமை மச்சான் மணியம் மாமன் அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
இங்கே பாரு.
ஒன்றும் பண்ண முடியாது, லைட்டாக கட்ட முடியும்.
அடுத்ததாக அருமை மச்சான் செந்தில் மச்சான் அவர்களால் அடுத்த வள்ளி தெய்வத்துக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
ரெண்டு பேரும் ஜோடி பாருங்க. அது சித்தனை அவத்துல விடு.
அடுத்ததாக நமது Kandha Sasti கலைக்குழுவின் ஆகச் சிறந்த ஆசிரியர் உள்ளூர் மாப்பிள்ளை கார்த்தி மாப்பிள்ளை அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
இங்கே பாரு.
அடுத்தபடியாக நமது Kandha Sasti கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் கவியரி மோகன் மாப்பிள்ளை அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்வு.
காலத்தின் அருமை கருதியும் நமது Kandha Sasti கலைக்குழுவின் வள்ளியம்மன் தன்கதையை வையத்தில் நாங்கள் பாடியாட வாழ்த்தி வரகொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க நமது Kandha Sasti கலைக்குழுவின் நூத்தி எட்டாவது மாபெரும் நிகழ்ச்சியாகவும் இருபத்தி எட்டாவது மாபெரும் அரங்கேற்றமாகவும் இனிதே துவங்குள்ளது. அது சமயம் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு ஊக்கம் உற்சாகம் ஒரு கைதட்டு மூலம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு காலத்தின் அருமை நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
இந்தாங்க.
வாங்க.